இப்ப விளக்கேத்தும் போது என்ன சொல்லணும்? விளக்கும் போது விளக்கு இப்ப அலங்காரம் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணிட்டீங்க. இன்னைக்கு அஞ்சாவது நாள், இன்னைக்கு பரிசு கொடுக்கறதுக்காக ஆறாவது நாள் வச்சிருக்கோம்.
கையெடு கையெடு.
கோபூஜைக்காக இன்னைக்கு வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராளியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை. அலமா இப்படி சுத்தணும், ம் வளம் சுத்தணும் எப்பயும். வையந்தகலியா வார்கடந்த நான் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கனின் அணி நிறமும் கண்டேன் செருக்களரும் பொன்னாளி கண்டேன் புருஷங்கம் கை கண்டேன் என்னாளி வண்ணன்பாலின் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கனின் அணி நிறமும் ஆசமணியம் சமர்ப்பயாமி.
சரி கொண்டா. குங்குமம்.
ஆசமணியம் சமர்ப்பயாமி. கதலி பழம் நிவேதனயாமி. நேற்று என்ன பசுவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க? அதோட நன்மைகள் என்ன?
சேர்ல கூட உட்காந்து.
அதோட நன்மைகள் என்ன? சரி, காமதேனு எப்படி அது பசு எப்படி நமக்கு கிடைச்சது? எந்திரிச்சு சொல்லலாம். பசு நமக்கு எப்படி கிடைச்சது?
தெரிஞ்ச.
யார் சொல்றீங்க? நேற்று சொன்னோம், பாற்கடலை கடையும் போது பாற்கடலை கடையும் போது முதல்ல காமதேனு வந்தது, அப்புறம் துர்கா வந்தாங்க, அப்புறம் லக்ஷ்மி வந்தாங்க, தன்வந்திரி வந்தாரு, ஐராவதம் வந்தது, எல்லாம் வந்தது இல்ல? பிள்ளையாருக்கு வச்சாங்க, பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் வச்சாங்க. பசுனால நமக்கு என்னென்ன நன்மைன்னு பார்ப்போமா? பசு வந்து நம்ம கலாச்சாரம். நம்ம கலாச்சாரம்னா என்ன? பசு நமது கலாச்சாரம்னு சொல்றாங்க. கலாச்சாரம்னா என்ன?
குடும்ப பழக்க வழக்கங்களா வீட்டில் இப்போ சாமி கும்பிட்றதுனா எப்படின்னு இப்போ நம்ம சொல்லாமையே அவங்க மேடம் இதெல்லாம் பண்ணிட்டாங்களா? அதுவும் அதுதான் கலாச்சாரம். நம்ம பழக்க வழக்கங்களுக்கு பேரு கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்துல பசு ஒரு சிறந்த விலங்கு. யாரு படைக்கிறதெல்லாம் யாரு? பிரம்மா. அந்த பிரம்மா மோட்சம்னா என்ன சொன்னா
ம்.
பாவ செயலில் இருந்து விடுபட முடியும். கிருஷ்ணர் மற்றும் பலராமன் பசுவை வணங்குவது மற்றும் பாதுகாப்பது கருதப்படுகிறது. பசுவுக்குள் முப்பது முக்கோடி தெய்வங்கள் இருப்பதாக வேதங்கள் கூறுகிறது. பசுவுக்குள்ள எத்தனை தெய்வங்கள் இருக்குது? முப்பது முக்கோடி தேவர்கள். அந்த பண்டைய காலத்தில் முன்னோர்கள் தங்கள் குருவை வணங்கும் பொழுது அப்படியே நீங்க அப்படியே நின்னுக்குங்கம்மா, நீங்க அப்படியே நின்னுக்குங்க.
ஏய்,
பசுவுக்கு இப்ப என்ன நீங்க தான் பண்ணணும். என்ன சொல்லியிருக்க அம்மா? அம்மா கழுத்து பொடிய தடவை கொடுங்க. மாட்டு பகுதியுடைய கழுத்து பகுதியில தடவி கொடுத்தா மாடு என்ன செய்யும்? சரி, மாடுக்கு நம்ம தொட்டா நம்மளுடைய என்ன தெரியும்? நம்மளுடைய எண்ணங்கள் அதுக்கு தெரியும். மாடைய நம்ம அந்த கழுத்து பகுதியில அன்பா தொட்டோம்னா நாம மனசுல என்னவா இருக்கோம்னு தெரியும். அப்புறம் நம்ம கிட்ட இல்ல என்ன வியாதி இருக்குன்னு சொன்னு தெரியும்னு சொன்ன நேத்து. அப்ப நம்ம மனசுல இருக்கிறதெல்லாம் இப்ப அதுக்கு தெரியும். அதனால இப்ப நம்ம வந்து பக்தியா இருக்கணும்.
பொட்டு வைக்கிறாங்க. இந்த ஈ கொசு அநியாயம் பண்ணுது.
ஏற்கனவே அது பக்தியா இருக்கு.
கொசு அடிக்கிறாங்க.
அதனால அது நம்ம பக்தியா இருந்தோம்னா அது தெரியும்.
ஈய சொல்லணும்.
அப்புறம் நாலு கால்லையும் தொட்டு வைக்கணும் குழம்புல.
கேக்குது ஒரு
நாலு கால்லையும் குழம்புல தொட்டு வைக்கணும் கீழே.
செல்ல கேக்குது பாப்பா.
அம்மா கீழே அதுதான் நாலு கால்லையும் நாலு வேதங்கள்.
ஆ
அதனால முதல்ல குழம்புக்கு மேல, அப்புறம் அந்த குழம்போடைய தூசி நம்ம மேல பட்டா என்ன இருக்கும்னு சொல்லியிருக்கேன், குளிச்ச மாதிரி இருக்கும் நம்ம பாவங்கள்லாம் அந்த மண்ணு பட்டாவே போதும்.
ஆ
அதனால நம்ம முதல்ல அதனுடைய பாதங்கள்ல தொட்டு அந்த பூஜை பண்ணிக்கணும். வாயில இருக்க முறையும் அதை தொட்டு சாப்பிட்டாலும் நம்ம பால் சாப்பிட்ட மாதிரி தான். அதான் மேல இன்னும் கொஞ்சம் மேல,
சரி.
கொஞ்சம் மேல.
கொசுன்னு சொல்லணும்.
சரி, இப்ப எப்படி எங்கெங்க பூ வைக்கணும், எப்படி கட்டி பிடிச்சா இதுல ஆக்சிஜன் எவ்வளவு நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டுனா, நான் யாகம் பண்ணும்போது ஒரு டன் வர்றது மாதிரி இதை கண்ணனை பாருங்க, கிருஷ்ணன் படம்லாம் பார்த்தா இப்படிதான் கட்டி பிடிச்சிருப்பாரு.
ம்.
அப்போ இந்த பகுதியை கட்டி பிடிச்சா நமக்கு ஆக்சிஜன் வந்து அவ்வளவு கிடைக்கும்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நம்ம கோ பூஜைக்கு இது பண்றோம். சரி, இப்போ இந்த பகுதியில பார்வதி தேவி இருக்கா. நாம அதிகமா கோவப்பட்டோம்னா சாமி, அதிக கோபம், அடிக்கடி கோபம் வருதுன்றவங்க இந்த பசுமாட்டுல கொம்புல தீர்த்தம் விட்டு கொம்புல தீர்த்தம் விட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்து நம்மெல்லாம் தொளிச்சுக்கிட்டே வந்தோம்னா நம்ம அதிகமா வர்ற கோபங்கள்லாம் கட்டுப்படுத்துறோம். அதிகமா வர்ற கோபத்தை கட்டுப்படுத்திடுறோம். அதனால கொஞ்சமா தீர்த்தம் விட்டுக்குவோம்.
ம் அதனாலதான் என் காலத்தெல்லாம் இது பண்ணது.
அந்த பார்வதி தேவி இருக்கிறதுனால இதை எடுத்து எல்லாம் யாராவது பிடிச்சி தொளிச்சு விடுங்க எல்லாத்துக்கும். பிடிங்க, கீழே பிடிச்சி.
கீழே பிடிச்சிக்கத்தான். ஏய் என்ன?
வாடா வாடா, தண்ணி. ஆமா, எல்லார் மேலேயும் அப்படியே தொளிச்சு விடுங்க, அவ்வளவுதான்.
ம்
இந்த மாதிரி பண்ணிக்கங்க.
ம் ம்
ஆச்சா, உட்காருங்கடா எல்லாரும், உட்காந்து உட்காந்து. ஆச்சா,
ஒண்ணுதான்.
இப்போ இங்க வந்து பிரகஸ்பதி குரு தங்கியிருக்கார்.
ஏ ஏ
இந்த பகுதியில குரு, இங்க சிவன், அப்படி முப்பது முக்கோடி தேவர்கள். இந்த பகுதியில புதம் சாணி போடுற இடத்துல மகாலட்சுமி குடியிருக்காங்க. அதுதான் மகாலட்சுமி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்திக்கு சாணத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு. மாலை போடணும், அதுக்கு மரியாதை பண்ணணும். கழுத்துல மாலை இருக்கு இல்லையா, பிரகஸ்பதிக்கு நம்ம குருவுக்கு வணக்கம் சொல்லிக்கிறோம்.
விளக்குக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்று பாப்பா.
கண்ணுக்கு போடுங்க. இதெல்லாம்
ஏப்பா, விளக்குக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும் பா. ஏற்றி கட்டணும் பண்ண இழுத்துக்கணும்.
மேல மேல ஏத்தி நல்லா இறுக்கி கட்டுங்க.
இன்னும் ஏற்று இன்னும் வைப்பா.
இருக்குங்க.
அது ஒன்றும் இல்லை, இருகாது இருகாது.
ஆஹ், அவ்வளவுதான். அதெல்லாம் ஒன்னும் செய்யாது, அப்படியே லூஸ் ஆயிரும்.
எண்ணெய் பூரா நெருப்பு எரிஞ்சிடும்.
ஆர்த்தி எப்படி கரைக்கணும்னு குங்குமத்தை போடக்கூடாது.
சரி வாங்க.
அப்படி போட்டீங்கன்னா சிகப்பா மாறிடும்.
இந்த அப்பா கட்டுறாங்க அந்த
இதுதான் உண்மையான ஆர்த்தி. நம்ம தோஷங்களை எடுக்கிறதுக்கு குங்குமம் போட்டா எடுக்காது.
இன்னும் இன்னும் இழுத்து விடுப்பா.
கொஞ்சம் என்ன விடுறா,
இன்னும் இழுத்து ஒட்ட கட்டுப்பா. இந்த கீழே மண் விட்டுருங்க. முள்ளு போட்டு. ஆ அதுக்கு தான் போதும். அப்படியே இழுத்து கட்டு. அவ்வளோதான். ஏன்னா முள்ளு போட்டு போட முடியாது.
ஏதோ ஒரு வெத்தலை வச்சு ஆச்சா. இந்த இதுதான் நம்ம வந்து ஆரத்தி கலக்கிற முறை. தெரிஞ்சுக்கிட்டீங்களாப்பா? இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு ஆரத்தி கலக்கலாம்.
எண்ணெய் எடுத்து வந்து ஊற்று.
சரி, இப்போ பூஜையும் பண்ணிடலாம். இப்போ வேணுங்கிற இது பண்ணியாச்சு.
சந்திராம் ஸ்ரீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மாவகம் சர்வமங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். ஹரி ஓம். எல்லாத்துக்கும் கொஞ்சம்
ஏ பிளேஸை பார்த்துக்க மாட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சம்
கொடுங்க.
அந்த துளசி எடுத்து கிள்ளி கொடுங்க.
ஆ
உட்கார ரெண்டு ரெண்டு பூ உட்கார்ந்தா தான் உங்களுக்கு. இப்படி நின்னீங்கன்னா நான் என்ன பண்ணேன்? அப்படி வரிசையா நான் தெரியாது இல்லையா?
இந்தா. கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் குடுமா, எல்லாரும் குடுமா.
உட்கார்ந்தா தானே.
கீழே விழுந்துருக்கு பாரு, கீழே விழுந்துருக்கு, எடு. அம்மா, பிரிச்சு குடுமா எல்லாருக்கும். எங்க எங்க இருக்குது?
நமக ஓம் கமலாயை நமக, ஓம் சந்திரசோபின்யை நமக, ஓம் விஷ்ணுபத்னியை நமக, ஓம் வைஷ்ணவியை நமக, வராரோகாயை நமக, தேவதேவியை நமக, மகாலட்சுமி நமக, யோக சுந்தரியை நமக, அஷ்ட ஐஸ்வர்யதாயின்யை நமக, தாரித்ர விநாசினியை நமக, விஷ்ணு மனோஸ் அனுகூல பிரியாயை நமக, ஓம் வீரலட்சுமி நமக, ஓம் விஜயலட்சுமி நமக, ஓம் தனலட்சுமி நமக, ஓம் தானியலட்சுமி நமக, ஓம் சந்தானலட்சுமி நமக, ஓம் விஜயலட்சுமி நமக, ஓம் ஆதிலட்சுமி நமக, ஓம் வைபவலட்சுமி நமக, ஓம் வித்யாலட்சுமி நமக, ஹரி ஓம் கஜலட்சுமி நமக.
அம்மா நீங்க வைங்க.
சர்வம் மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. கற்பூரம் கற்பூரம் இருக்கா? அப்பா அப்பா கற்பூரம். ஆ.
என்ன போர்டு போட்டு
சர்வமங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணுபத்னி தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். இந்தாங்க, இதையும் கையில் வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு ஆள் வச்சுக்கோங்க, அது அப்புறம் வச்சுக்கிறோம். இப்போ நமஸ்காரம் பண்றது. துவம் மாதா சர்வதேவானாம் கீழே வச்சுட்டு அதை கும்பிடணும். தீர்த்தத்தை விடுங்க மூணு தடவை. துவம் மாதா சர்வதேவானாம் தோச யஜ்ஜஸ்ய காரணம் துவம் தீர்த்தம் சர்வ தீர்த்தானாம் நமஸ்தேஸ்து சதா நதே. இப்போ ஆர்த்தி இதுல ஒரு வெத்தலையை வச்சு
சூட வைக்கணுமா சாமி?
ஆமாம் ரெண்டு மூணு வைப்பா.
மணி எடுத்தாடிமா, மணி
மகாலட்சுமி வித்மகே விஷ்ணுபத்னி தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். மகாதேவி வித்மகே விஷ்ணுபத்னி தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். மங்களார்த்தி ஆர்த்தி சமர்ப்பயாமி. சரி, இதை எடுத்து அங்க கோலத்துல கொண்டு விடணும். வாசல்ல கோலம் போட்டுக்கணும். அந்த கோலத்துல கொண்டு விடணும். இங்க இருந்து தலையில இருந்து லூசா விடுங்க. அப்படியே தடவிட்டே வந்து தடவுங்க, நல்லா தடவி அந்த வாழை உருவி வாசல்ல காமிங்க. வாழை உருவி அப்படியே அந்த வாசல்ல அப்படியே ரெண்டு கையும் அப்படியே சேர்த்து காமிங்க. ஆஹ் சேர்த்தே அப்படியே. ஆஹ் ஆஹ் அப்போ மூணு தடவை.
ரொம்ப ஸ்பீடா போகட்டும்.
ஆஹ் அப்படி மூணு தடவை செய்யுங்க.
மூணு தடவை அப்படி செய். கையை விடாம அப்படியே காட்டுங்க.
என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களாப்பா? செல்வம் இல்லை, ஆக்சிஜன், நல்ல எண்ணம், நேர்மறை எதிர்மறை எல்லாம் அந்த ஆற்றல்கள் வந்து நமக்கு தங்கணும்னு பாசிட்டிவ் எனர்ஜிஸ் நிறைய கிடைக்கணும். அப்படிதான் எதையும் வேண்டது இல்லை, நமக்கு அதான் கிடைக்கணும்னு கேட்கறது, நமக்கு என்ன தகுதியோ அதை கொடுன்னு கேட்கறது. அப்ப அவங்களுக்கு நமக்கு என்ன என்று பொருள். அவரிடம் அதிகமாக பணம் இல்லை, ஆனால் அவரிடத்தில் அதிக பசுக்கள் இருந்தது. எனவே அவருக்கு வசிஷ்டர் என்று பெயர். அதனால் நாமும் நம்மால் முடிந்தவரை கோரட்சணம் செய்ய வேண்டும். அது முடியவில்லை என்றால் முடிந்த அளவிற்கு கோ கோவை பாதுகாக்க வேண்டும். நமக்கு எவ்வளவு கொடிய நோய் வந்தாலும் பசுவை நாற்பத்தஞ்சு நாள் பூஜை செய்து பஞ்சகாவியம் எடுத்துக்கொண்டால் அந்த நோய் குணமாகும். கேன்சர் கூட குணமாகும். இது என்னுடைய அனுபவம். ஒன்னே ஒன்றை மட்டும் சொல்லிக்கிறேன். திருவண்ணாமலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ரமணா ஆசிரமத்துல போய் இருந்தேன். எழுபத்தி அறுபத்தி ஒன்பதுல என்ன நினைக்கிறேன். அப்ப ரமணர் கடைசி நேரம். ஒரு வெளிநாட்டுக்காரர் குஷ்ட ரோகியா வந்தார். ஒரு வெளிநாட்டுக்காரர் குஷ்ட ரோகியா வந்தார். வந்தோடனே இங்கதான் காப்பாற்றணும் அப்படின்னாரு. மாட்டுக்கொட்டையே நாற்பத்தெட்டு நாள் அறுபது நாளைக்கு நீ மாட்டுக்கொட்டையை சுத்தம் பண்ணி அங்கேயே உனக்கு சாப்பாடெல்லாம் அங்கே வரும், நீ அங்கே தான் இருக்கணும். கோசாலையை சுத்தம் பண்ணி மாடுகளை பூரா பராமரிக்கணும். போ இந்த எல்லாம் போ பண்ணுன்ட்டார். நாற்பத்தெட்டு நாள் பண்ணி அறுபதாம் நாளமா வர்றாரு. கால் கையெல்லாம் அப்படியே சொஸ்த மாதிரி இருக்கு. அப்பப்ப அப்பப்ப ரமணரும் அங்கே போவாராம். அது தெரியல எங்களுக்கு. ஆனால் முதல்ல வரும்போதும் பார்த்தோம், கடைசியும் பார்த்தோம்.
ம்.
அப்புறம் அந்த ஆள் போகவே இல்லை, இங்கே தான் இருந்தார். ரொம்ப காலமாக இங்கே இருந்தார். அவர் என்னமோ புக்கெல்லாம் எழுதினார் ரமணரை பற்றி.
நல்லா குணமாயிருச்சு இந்த கை கால் எல்லாமே.
அப்பதான் ஆமாம் ரமணர் அப்பதான் சொன்னார், ஏன்டா பொய்யா எழுதுற, நான் தூங்குனா தியானத்தில் இருக்கேங்கிற உட்கார் அப்படின்னு அந்த அவனை கிண்டல் பண்ணார்.
இந்த உரம் சாணி எடுத்து எடுத்து எரிச்சல்.
அது எங்களுக்கு எங்கள் முன்னாலேயே கிண்டல் பண்ணாரு. நான் படுத்தாக்கா என்னமோ சொல்றீங்க, உட்காந்தா உன்னை சொல்றீங்க, ஏன்டா நீங்களா உன்னை பண்றீங்க? உன்னை உன்னையே பாரு, உன்னை உள்ள பாரு, நல்லது செய்யறது நீ தான், கெட்டது செய்யறது நீ தான். உனக்கு நல்லது நடக்குதுன்னா நீ தான் நல்ல பண்ணியிருக்க, கெட்டது பண்ணாலும் உன்னால தான், அடுத்தவங்களை கையே நீட்டாத அப்படின்னு அந்த ஆளுக்கு சொல்லி இனிமே தப்பே பண்ணாத ஆனால் அந்த ஆள் சொன்னார். ஆனால் அந்த ஆள் அதை விட்டு போகல. அவர் இறக்குற வரையும் போகலன்னு நினைக்கிறேன். அப்புறம் அதுக்கு முன்னால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வேற பக்கம் மாறிட்டேன். இந்த ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி பெரியவங்கள்ட்ட எல்லாம் மறைமுகமாக சில காஞ்சி பெரியவர்கிட்ட எல்லாம் அந்த மாதிரி இருந்தது. ஒரு அம்மா கேன்சர்ன்ட்டு ஓடிய ஏழை பிராமணர், ஏழை பிராமணர் அவரை அடிக்கடி சொல்லுவார், எல்லாரும் நீங்க வந்தவொன்னே என்னமா மாயம் பண்றேன் மந்திரம் பண்றேன். இப்ப நான் கூட வர்மத்துல சில பேருக்கு கொஞ்சம் பண்ணுவேன், என்னமா மந்திரம் போடுறாருமா, அது வர்ம கலைன்னு சொன்னாலும் அவங்களுக்கு.
இன்னைக்கு குழந்தைகளோட நிகழ்ச்சி நடந்திருக்கு.
ஆன்மீக ஆன்மீக வகுப்பு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. ஏன்னா இளைய சந்ததி வந்து இப்ப நிறைய கவன சிதறல்கள் அதிகமா இருக்கிற காலகட்டத்துல ஆன்மீகத்தை பத்தின ஒரு நல்ல போதனைகள் வந்து தேவைப்படுது. அதனால இந்த நாட்டிய பள்ளிக்கும் ரொம்ப நன்றி, இந்த கிளாஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததுக்காக. அஹ் குழந்தைங்களும் ரொம்ப ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அஹ் சுவாமிகளுக்கும் ரொம்ப நன்றி. அஹ் நிறைய கதைகள் சொன்னீங்கன்னு டெய்லி வீட்டுல வந்து குழந்தைங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த பிராக்டிஸ் டெய்லி படம் வரைய சொன்னதா இருக்கட்டும், ஸ்ரீராம ஜெயம் எழுத சொன்னதா இருக்கட்டும், டிவி பாக்குற நீங்க சொன்ன மாதிரி டிவி மொபைல்ல எல்லாம் இருந்த அந்த கவனம் வந்து மாறி இந்த ஒரு வாரம் அவங்களோட கவனம் வந்து ஆன்மீகத்தை நோக்கி திரும்பிச்சு. எதிர்காலத்துல அவங்க ரொம்ப ஒழுக்கமா வளர்றதுக்கும் இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
இன்னைக்கு இந்த ஆன்மீக வகுப்பு இன்னைக்கு நிறைவடைஞ்சிருக்கு. ஆம், உங்க குழந்தைங்க நிறைய கிட்டத்தட்ட உங்க குழந்தைங்க மூணு குழந்தைங்களுமே பிரைஸ் வாங்கியிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினதையும் நான் பார்த்தேன். ஆஹ் உங்க குழந்தைங்கள் நல்ல நல்ல விதமா இன்னமும் வாங்கணும், அடுத்தடுத்த வருஷம் வாங்கணும், வாழ்த்துறேன். அதை பத்தின உங்களோட கருத்து என்ன சொல்லுங்களேன்.
அது இப்போ இருக்க இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து இந்த கோமாத பூஜை பற்றி யாருக்குமே குழந்தைங்களுக்கு தெரியாது. அதை வந்து சாமி எடுத்து நல்ல முறையில் சொன்னது பிள்ளைகளுக்கு நல்லா புரிஞ்சுக்கிச்சு, பெரியவங்களுக்கும் நல்லா அதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இந்த ஆன்மீக வகுப்பு நடந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆன்மீகத்தை பற்றி கொஞ்சம் இன்னும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி பாப்பாங்க வந்து இப்போ எங்கள் வீட்டில் டிவி உள்ள செல்லு மொபைலும் கொடுக்கறதில்ல. ஆனால் ஸ்ரீராம் ஜெயத்தை வந்து எழுதுனாலும் உட்காந்து முழுசு முழுசா அந்த இதுலேயே மூழ்கி போய் உட்காந்து இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அதிலே தான் இருந்தாங்க. அதனால சாமி கண்ணன் சாமிக்கும் அந்த பரதநாட்டிய கிளாஸ்க்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
சரி, சரி. நீங்க ஏதாவது பேசுறீங்க? பரவாயில்ல, சொல்லுங்க. நீங்க என்னம்மா சொல்லுங்க, உங்க கருத்தை சொல்லுங்க. உங்க கருத்து சொல்லுங்க.
குழந்தைங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து விளக்கு போடுற முறை, பிளஸ் வந்து துளசி செடியினுடைய மகிமை, கோமாதா பூஜா, இப்படி எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. Thank you.
சொல்லுங்க. நீங்க ஏதாவது பேசுங்கம்மா.
இப்ப இப்ப எல்லாருக்கும் திருப்பாவை திருப்பாவை போட்டி முப்பது பாட்டும் மார்கழி மாசம் குழந்தைங்க சொன்னா ஆயிரம் ரூபா. முப்பது பாட்டும் பார்க்காம முப்பது பாட்டும் குழந்தைங்க சொன்னா பன்னெண்டாவது படிக்கிற குழந்தைங்க வரையும் இதுல போட்டியில கலந்துக்கலாம். இங்கேயே வச்சு நடத்தலாம், எங்க கோயிலுக்கும் வரலாம்,
சாமி, அப்ப நானும் கலந்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் கலந்துக்கலாம்.
இல்லை, பன்னெண்டாவது படிக்கிறேன்.
ஆமா, திருப்பாவை அதுக்கு அதுக்கு கம்மியா படிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாட்டுக்கு இருபது ரூபான்ற மாதிரி வரும். எல்லாரும் கலந்துக்குங்க. மார்கழி மாசம்
பரவாயில்ல, நம்ம குழந்தைங்க வரிசையா நின்று வாங்குறாங்களே. மாலா, அந்த பாப்பா கொடுத்துரு மாலா. பாப்பா, இந்த பாப்பா வரிசை உங்களை வாங்கி நீ பிரசாதம் வாங்கிட்டீங்களாடா?
நீ வாங்கல, பாப்பாக்கு வாங்கல.
இது பாப்பாக்கு, இந்த பாப்பாக்கு தோணி எடுத்து கொடு.
எடுத்துக்க வரேன்.
நீ வரிசையில் வந்தீங்கன்னா ரெண்டு பிரசாதம் வாங்கிட்டு வந்துடலாம்ல. இந்த அங்கே போய் நில்லு பாப்பா, அந்த பாப்பா கூப்பிடுக்க, இந்த பாப்பா கூப்பிடு.
இதான் பாடுவோம், இப்ப பாடிடலாம். வா, ரெண்டு பேரும் வாங்க. யாரு பச்சைமா மலை மணி தெரிஞ்சவங்க சொல்லுங்க, வாங்க. இல்ல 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 வந்து வா, முன்னால வா.
பிரசாதம் பிரசாதம் வாங்கியாச்சுன்னா அடுத்து
டேய், நீ அப்படியே அம்மாட்ட கொடுத்துட்டு பச்சைமா மலை பாடுங்க. ஆமா, எல்லாருக்கும் தெளிக்கணும். ஏய், எல்லாரும் வாங்கடா, நில்லுங்கடா. வா, பசுமாடு இந்த அந்த இதையும் தரேன், தெளிக்க போறேன்.
அம்மா, இந்த அம்மா இங்க வாங்க, தீர்த்த வாங்கி தீர்த்த வாங்கிட்டுக்கோங்க.
எல்லாரும் தெளி,
எல்லாரும் வாங்க, எல்லா குழந்தைங்களும் வாங்க.
எல்லாரும் நில்லுங்கடா. இங்க வந்துரு, பாடுறவங்க இங்க வந்துரு. ஆ, ஏன் இதுல பாருங்கப்பா, ஏன் இதுல பாருங்க.
இருடா, ஒரு வாட்டி பாத்துக்கோ. கேசவாக்கு நீங்கிட்டு வா, தெரியாத வா.
ஏய் டான், போ போ வெளியே போ போ.
யாரு துளசி செடி வளர்க்கறது?
ப- பச்சைமாமலை போட்டு பாடுங்க. அப்படியே பாடுங்கப்பா. ஏய் பாடு, சேர்த்து அப்படியே பாடுங்க.
சேர்ந்து அப்படியே பாடுங்க எல்லாரும். இல்ல
சம்மர் கிளாஸ் எட்டு. கோவிந்த் பஜன் பாடுங்க. கையை தட்டு, கையை தட்டி பாடுங்க. கோவிந்த ஹரே ஹரே கோபால் கோவிந்த ஹரே ஹரே கோபால் கோவிந்த ஹரே ஹரே கோபால் கோவிந்த ஹரே ஹரே கோபால் கோவிந்த ஹரே ஹரே கோபால். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா.
ஐயா வணக்கம். உங்கள் பேத்தி சாய் சாதனா சரி இங்கே பரதநாட்டியம் படிக்கிறா. இப்போ ஆன்மீக வகுப்பு ஒரு வாரமாக ஸ்ரீமான் ட்ரஸ்ட் ஸ்ரீரங்கத்துலேருந்து அவங்க ஏற்பாடில் நம்ம வாடிப்பட்டி நவநீத கிருஷ்ணன் கோவில் சாமி கண்ணன் சுவாமி வந்து இங்கே வந்து நடத்தினாங்க. அவங்க இப்போ ஒரு வாரமாக நடத்திட்டு இருந்தாங்க. உங்கள் குழந்தையும் சில பரிசுலாம் வாங்கியிருக்காங்க. அதை பற்றின உங்களோட கருத்து என்னங்கய்யா?
அதாவது இந்த காலகட்டங்களில் வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குழந்தைகளுக்கு ஆன்மீகம்னா என்னன்னு முதல்ல தெரிய வேண்டியது இருக்குது. அதுக்கு அடுத்த சூழ்நிலையில் கோபூஜை அப்படி அப்படின்னா அந்த கோமாதா அனைத்து தெய்வங்களும் லட்சுமி கடாட்சியமாக இருக்கக்கூடிய அந்த பூஜையெல்லாம் செஞ்சு பிள்ளைகளுக்கு ரொம்ப ஆன்மீக சுழி போட்டது, அதாவது ஆரம்ப சுழி போட்டு பிள்ளைகளை கூட்டி செல்றதுக்கு ஒரு உறுதுணையாக இருந்து இந்த செயல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி கான்சன்ட்ரேஷன், அதாவது ஸ்ரீராம் அப்படின்னு எழுதுறதுல இந்த வருஷம் ஸ்ரீராம், அடுத்த வருஷம் இதை விட பெரிய வரியா எழுத கொடுப்பாருன்னு நான் கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படின்னு உங்களுக்கு சொல்ல போறாரு அப்படின்னு கூட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி இதெல்லாம் அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம கொண்டு போறதுக்கு ஒரு வழியா இந்த பரதநாட்டிய பள்ளி மட்டும் இல்லாம ஆன்மீக வகுப்புகள்ல எடுத்து பிள்ளைகளை நன்னடத்தையில கொண்டு போய் செல்றதுக்கு இந்த சதங்கை என்ன சாமி பரத பரத வகுப்பு ஆசிரியர்களுக்கும் ஆ, இந்த எஃபர்ட் எடுத்த ஐயா கோபிகுமார் அவர்களுக்கும் அந்த கண்ணன் ஐயா அவர்களுக்கும் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறோம்.
பரத. ராமச்சந்திரா
வணக்கம்.
நன்றிங்க, நன்றி.